அன்பார்ந்த உறவுகளே வணக்கம். எம்முடைய ஏழ்மையை விரட்டுவோம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. அமரர் அர்ச்சுனா பாபு கனகரட்னம் அவர்களுடைய 31ஆம் நாள் அந்திய டீ சிறப்பு அன்னதான நிகழ்வும் ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் இன்றைய தினம் துட்டுவாகை அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்பாடு அன்னாரது குடும்பத்தினர், கனடா. யாழ்ப்பாணம் கொட்டடி சீனிவாசம் வீதியை பிறப்பிடமாகவும் ஸ்காப்ரோ கனடாவை வதிவிடமாக கொண்ட திருவாளர் அமரர் அர்ச்சுனா பாபு கனகரட்னம் அவர்களின் 31ஆம் நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு துட்டுவாகை கிராமத்தில் அமையப்பெற்ற அம்மன் ஆலயத்தில் அன்னதான நிகழ்வும் தென்னங்கன்று வழங்கலும் அன்னாரது ஆத்மசாந்தி பிரார்த்தனைக்காக ஆலய வழிபாட்டிலும் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர்.
அது சரி, உண்மைதான்.
இந்த
இந்த கோயில் எவ்வளோ பழமையான கோயில்?
எத்தனை துட்டுவாகை கிராமத்தில் இருக்க இந்த கோயில் நாகபூசணி அம்மன் ஆலயம். இது கடந்த 22 வருஷமாகவே இந்த நிலையில தான் இருக்குது. கட்டி எழுப்புறதுக்கு யாரும் உதவி செய்கிற மாதிரி இல்லை. எல்லாமே பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு குடும்பங்களுக்கு எடுத்தால் கூட ஒரு 5000 ரூபா தான் நாங்கள் வரிப்பணமாக வாங்கி கோயில் எழுப்ப இயலும். உங்களால் ஏண்ட உதவி பணமோ இல்லாட்டி பொருளாகவோ தந்து எங்களோட கோயில் எழுப்புறதுக்கு ஒரு உதவி செஞ்சு தந்தால் பெரிய உதவியாக இருக்கும். எங்களால் ஏண்ட காசு ஒரு 5000 மேலே ஒரு குடும்பங்கள் போட்டு நாங்கள் ஒரு கடைசி 1 லட்சம் 1.5 லட்சத்துக்குள்ளே சரி நாங்கள் மிச்சத்தை போட்டு செய்கிறோம். உங்களால் ஏண்ட ஒரு பொருளாவோ நிதியாவோ தந்தால் எங்களோட கோயிலை நாங்கள் கட்டி எழுப்புவோம்.
இது எவ்வளோ காலமாக இந்த கோயில் இருக்குது?
அது 99க்கு முதலில்
பழமை உங்களுக்கு தெரிஞ்ச முதலே இந்த கோயில் இருக்கு.
துட்டுவா கிராமத்தில் பழமைன்னு சொன்னாலும் இந்த கோயில் மட்டும்தான் இந்த ஆலமரத்தடியில் இருக்குது. அதுவும் இந்த மூலஸ்தானம் எங்களை கையால் போட்டு நாங்கள் எந்த நிறுவனமும் அரசாங்கமும் இது கையால் தான் நாங்கள் கட்டி எழுப்பி வச்சிருக்கிறோம்.
உதவி செய்ய இல்லையா?
அதனோட கோயிலை மாற்றி விட செஞ்சு அங்கால தான் மாற்றி அமைக்கணும். ஆலமரத்தை விழுகிறதுனால இதில் வந்து கட்டி எழுப்ப
சரி அம்மா, பாப்போம்மா.
காலை கண் விழித்த நொடி முதல் உங்கள் ஞாபகங்கள், உங்கள் நினைவுகள் எங்கள் மனதில் அழியா சுவடாய் பொதிந்துள்ளன. நீங்கள் இல்லா வாழ்க்கை நரகமாய் உள்ளது. உங்களை பிரிந்த நாள் முதல் இன்று வரை உங்கள் அன்பிற்கு இணை யாரும் இல்லை இவ்வுலகில். நீங்கள் இல்லா வாழ்க்கை நரகமாயுள்ளது. உங்களை பிரிந்த நாள் முதல் இன்று வரை உங்கள் அன்பிற்கு இணை யாருமில்லை. உங்கள் பாசத்திற்கு ஏங்கும் எங்களது ஏக்கங்கள் உணர முடியாத வலியாய் எம் அனைவரையும் கொல்கிறது.
இன்றே உங்களது 31ஆம் நாள் நினைவு நாள். ஆனால் இம்மனங்கள் நினைவஞ்சலி செலுத்த மறுக்கின்றது. நீங்கள் வேண்டும். உங்களுடன் வாழ்ந்த அந்த பொக்கிஷமான நாட்கள் மீண்டும் வேண்டும். திரும்பி எங்களிடம் வந்துவிடுங்கள். திரும்பி எங்களிடம் வந்துவிடுங்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்கிறது தர்ம சாஸ்திரம். அதனால் தான் கிருஷ்ண பகவானும் கீதையில் எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடிப்பிடித்துக் கொள்கின்றானோ அவனுடைய பாவத்தையும் முழுக்க அவனேதான் அனுபவித்ததாக வேண்டும், வேறு எவரும் அதில் பங்கு கொள்ள மாட்டார்கள் என்கிறார். அந்த அன்னதானத்தில் தான் ஒருவரை பூரணமாக திருப்திப்படுத்த முடியும். பணம், காசு, வஸ்திரம், நகை, பூமி, வீடு இது போன்றவற்றை எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்கிறவர்கள் அதற்கு மேல் கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். அன்னம் போடுகிற போதுதான் போதும் என்ற திருப்தி அவர்களுக்கு ஏற்படும். வயிற்றுக்கு சோறுடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்ற சிந்தனையால் விளைந்ததே அன்னதானம் என்கின்ற உயரிய தானம். அன்னதானத்தால் பிராணனையும், இப்பிராணனால் பலத்தையும், பலத்தால் தவத்தையும், தவத்தால் ஸ்திரத்தையும், இஸ்திரத்தையால் புத்தியையும், புத்தியால் மனத்தையும், மனத்தால் சாந்தியையும், சாந்தியால் சித்தத்தையும், சித்தத்தால் நினைவையும், நினைவால் ஸ்திரபிரஞ்சனையையும், ஸ்திரப்பிரஞ்சனையால் விஞ்ஞானத்தையும், விஞ்ஞானத்தால் ஆத்மாவையும் பெறுவதால் அன்னதானம் செய்வது இவை அனைத்தையும் தருவதற்கு சமமாகும். கர்ணன் வாழ்ந்த காலத்தில் தன்னுயிர் காக்கும் கவச குண்டலங்கள் உட்பட தான் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் தானம் கொடுத்து தானத்திற்கே பெயர் பெற்றவன் கர்ணன். அவன் இறந்து சொர்க்கம் சென்ற பொழுது கர்ணனுக்கு அங்கு அடங்கா பசி ஏற்பட்டது. அதற்கு காரணம் குறித்து சொர்க்கலோகத்தின் தலைவனிடம் கேட்டான் கர்ணன். அதற்கு சொர்க்கலோகத்தின் தலைவனோ, கர்ணா, நீ பூலோகத்தில் வாழ்ந்த காலத்தில் பொன்னும் பொருளும் மணியும் ஏன் உன் உயிரும் தானமாக கொடுத்து புகழ் பெற்றாய். ஆனால் வாழ்நாளில் யாருக்கும் நீ அன்னதானம் செய்யவில்லை. தானத்திற்கெல்லாம் தலையாய தானமான அன்னதானம் செய்யாததால் தான் உனக்கு இந்த அடங்கா பசி உண்டாயிற்று என்றார். இந்த புண்ணிய பூமியில் ஆதரவற்றோருக்கு அன்னமளிப்பவன் மாபெரும் செல்வந்தராக வாழ்வான். அது இறைவனின் சாட்சியம். தானம் செய்வதற்கு பணம் முக்கியமே அல்ல.
நல்ல மனம்தான் வேண்டும். நல்மனம் உள்ளவர்கள் மன நிறைவுக்காக ஏழை எளியவர்களை, ஆதரவற்றோர்களை தேடி தேடி போய் உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். வசதியற்ற முதியோர் இல்லங்களில் வாழ்பவர்கள், அநாதை இல்லங்களில் வாழ்பவர்கள், ஏழைகள் இவர்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்தால் அவர்கள் பெறும் மகிழ்ச்சியானது நமக்கு மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் தரும். ஒரு ஆதரவற்றோர் இல்லத்துக்கு சென்று அன்னதானம் செய்து பாருங்கள். அவர்கள் முகம் கோடி சூரியனை கண்டது போல பிரகாசிக்கும். அந்த மகிழ்ச்சி தரும் புண்ணியத்திற்கு திருப்திக்கும் அளவே கிடையாது. எனவே அளவற்ற புண்ணியமும் ஆனந்தமும் தரும் அன்னதானம் செய்து நன்மை அடையுங்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான சூத்திரத்தை எம்முடைய முன்னோர்கள் எளிமையாகச் சொல்லிச் சென்றிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் கொட்டடி சீனிவாசகம் வீதியை பிறப்பிடமாகவும் ஸ்காப்ரோ கனடாவை வதிவிடமாக கொண்ட திருவாளர் அமரர் அர்ச்சுனா பாபு கனகரட்னம் அவர்களின் 31ஆம் நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் துட்டுவாகை கிராமத்தில் அமையப்பெற்ற அம்மன் ஆலயத்தில் சிறப்பு அன்னதான நிகழ்வும் தென்னங்கன்று வழங்கும் நிகழ்வும் ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் நடந்து கொண்டிருக்கின்றது. அன்னாரது உருவப்படத்திற்கு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் மக்களினால் மலர் தூவி அன்னாரது உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றதை நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அது ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிற்கின்றோம். அன்னதானத்தின் பலன்கள் குறித்து ஆன்மீக நூல்கள், ஞானிகள், ரிஷிகள், மகான்கள், முனிவர்கள் என ஏராளமான ஆன்மீக பெரியோர்கள் எடுத்துரைத்திருந்தாலும் இந்த நூற்றாண்டில் அன்னதானம் குறித்து வாழ்வியல் சாட்சியாக எம் முன் நிற்பவர் வள்ளலார் சுவாமிகள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறிய இவர் அன்னதானம் செய்வதன் மூலம் ஒருவர் ஒருவருக்கு கிடைக்கும் நன்மையை அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அன்னதானம் செய்யும் இடத்தில் அருள்.